பா இந்த இறக்கத்துல இருக்க ஸ்கூட்டி, இந்த ரெண்டு மூணு வண்டி இறக்கத்திலேயே வச்சிருக்கீங்க பாருங்க. அதெல்லாம் கொஞ்சம் எட்டி நவுத்தி வைங்கப்பா. வண்டிக்காரவங்க யாரா இருந்தாலும். வண்டி பிக்கப்னு ஒரு வண்டி நிற்கிதான் பாருங்க. அவங்களாம் எடுக்கலைன்னா நீங்க கமிட்டி எடுத்து வந்து இறக்கத்துல போடுங்க. எத்தனை திருப்பு தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறது.
பா விக்கி ஃபோன் பேசின போதுங்கிட்டு வாங்க. விக்கி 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 இங்க இங்க கூப்பிடுறாங்க பாரு.
சூப்பர் கில் இரண்டு புள்ளிகள்.
பாண்டியாபுரம் நாலு, கௌத்தரசநல்லூர் ஏழு. பாண்டியாபுரம் நாலு, கௌத்தரசநல்லூர் ஏழு.
பாலாஜி இந்த ஸ்கோரை சொல்றா.
வளம்பக்குடி அஞ்சு, கௌத்தரசநல்லூர் எட்டு. வளம்பக்குடி அஞ்சு, கௌத்தரசநல்லூர் எட்டு. இந்த ரோட்ல நிக்கிற வண்டியை ஐயோ. கௌத்தரசநல்லூர் எட்டு, பாண்டியபுரம் அஞ்சு. ஆனா இந்த ரோட்ல நிக்கிற வண்டியை கொஞ்சம் ஓரமா போட்டுக்கங்க. அதே மாதிரி இறங்குற இடத்துல இருக்க அந்த ப்ளூ கலர் ஸ்கூட்டியை வாருந்தல்ல, அதையும் எடுத்து ஓரமா போட்டுக்கணே. ஆனா இந்த இறங்குற இடத்துல இருக்க ஸ்கூட்டி ஒன்று இருக்கு ப்ளூ கலரு, அதை எடுத்து கொஞ்சம் ஓரமா போட்டுக்கோங்க. ரோட்ல இருக்க வண்டியும் கொஞ்சம் ஓரமா போட்டுக்கோங்கப்பா.
அண்ணே இந்த கீழே கல்கண்டார் கோட்டை கேப்டன் வானே. அண்ணே வரலன்னா நேம போட மாட்டோம், இல்லை டீம் அழிச்சு விடுவான். இந்த கீழே கல்கண்டார் கோட்டை டீம் கேப்டன் வாங்கப்பா. இதுவரை ஆடிய ஆட்டத்தில் கௌத்தரசநல்லூர் பத்து, பாண்டியாபுரம் ஆறு. கௌத்தரசநல்லூர் பத்து, பாண்டியாபுரம் ஆறு.
Third raid.
அண்ணா இந்த கல்கண்டார் கோட்டை டீம் கேப்டன் மேடைக்கு வாணே. அண்ணே கல்கண்டார் கோட்டை டீம் கேப்டன் மேடைக்கு வாங்க. இதுவரை ஆடிய பாதி ஆட்டத்தில் கௌத்தரசநல்லூர் பதினொன்னு, பாண்டியபுரம் ஆறு. கௌதர்
பா தண்ணி கொண்டாந்து கொடுங்க, தண்ணி கொண்டாந்து கொடுங்க. அடுத்த சுற்றுக்கு களம் காண வேண்டிய அணி முத்தரசநல்லூர் அகரப்பேட்டை. இரு அணியினரும் ஆடுகளத்திற்கு வரவும். இந்த வட்டம் முடிந்தவுடன் அடுத்த வட்டத்திற்கு ஆட வேண்டிய அணி.
ரோட்ல நிக்கிற அந்த டூ வீலர்லாம் எடுத்து கீழே போடுங்கப்பா, டிராபிக் ஆயிரும்.
அந்த ரோட்ல நிக்கிற வண்டியை எடுத்து போட்டு எடுத்து போட்டு நூறு வாட்டி சொல்லியாச்சு, யாரும் எடுக்க மாட்டீங்க. போ
அங்கே நிக்கிற ஸ்கூட்டி யாருதுப்பா? ரெட் கலரு ப்ளூ கலரு எல்லா வண்டியும் இறக்கி கீழே போடுங்க.
அண்ணா கொஞ்சம் ஸ்கூட்டி பண்ண அண்ணா, ஸ்கூட்டி வண்டி யாருதுண்ணே அது? இந்த பைக்கை இறக்கணும், வண்டி இறக்குண்ணே.
அண்ணா, இந்த ப்ளூ கலர் ஸ்கூட்டி யாருது?
அண்ணா கொஞ்சம் போங்கண்ணே, கோச்சிக்காம.
அண்ணே அந்த blue colour red colour scooty யாருதுனே? நான் போறாப்ல போறாப்ல
அந்த ஐயனார் கோயில் இறங்கி யாரும் குளிக்காதீங்கப்பா, ஆற்றில் ஆழம் உள்ளது, தண்ணி நிறைய வருது, யாரும் இறங்கி குளிக்காதீங்க.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் பாண்டியாபுரம் எட்டு, கௌத்தரசநல்லூர் பன்னெண்டு. பாண்டியாபுரம் எட்டு, கௌத்தரசநல்லூர் பன்னிரெண்டு.
லைன் நம்பர் ஃபுல்லாக கிராஸ் பண்ணா இழுத்துருங்கப்பா,
தம்பி அவன் பார்த்துக்கிட்டு தான் இருப்பான்.
போ
தம்பி அவன் கரெக்டாக தான் தம்பி பார்ப்பான். நீ ஒன்றும் சொல்ல
கிராஸ் பண்ணா
தம்பி வெளியில போ.
வேணாம்
இழுத்துருங்க.
ஜஸ்ட் நம்பர் ஃபைவ் போப்பா.
தம்பி, அவன் கரெக்டாக தான் பார்ப்பான் தம்பி. நீ யாரும் ஆர்குமெண்ட் பண்ண வேணாம், அவன் கரெக்டாக பார்ப்பான்.
சொல்ற கேட்டு பாருங்கப்பா.
லைன் கிராஸ் பண்ணா யோசிக்காம இழுத்துருங்க.
பாலாஜி அந்த ஸ்கோர சொல்ற. பாலாஜி பாலாஜி ஸ்கோர சொல்லு.
கௌத்தரசநல்லூர் பதினாறு, பாண்டியாபுரம் எட்டு. ஆ பதினேழு பதினேழு சாரி பதினேழு எட்டு. கௌத்தரசநல்லூர் பதினேழு, பாண்டியாபுரம் எட்டு.
ஆட்ட முடிய கடைசி ஐந்து நிமிடம்.
அகரப்பேட்டை முத்தரசநல்லூர் அடுத்த வட்டத்திற்கு களம் காண வேண்டிய அணியினர்.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் பாண்டியபுரம் பத்து, கௌத்தரசநல்லூர் பதினெட்டு. பாண்டியபுரம் பத்து, கௌத்தரசநல்லூர் பதினெட்டு. முத்தரசநல்லூர் அகரப்பேட்டை ரெடியா இருந்துங்க. மேட்ச் முடிய போகுது. ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடம். முத்தரசநல்லூர் அகரப்பேட்டை ரெடியா இருந்தாங்க. முத்தரசநல்லூர் அகரப்பேட்டை ரெடியா இருந்தாங்க. அடுத்த ரவுண்டு விளையாடணும். சிறப்பு எடுத்துப்பா.
முத்தரசநல்லூர் அகரப்பேட்டை.
சிறப்பு எடுத்துங்க. தேர்ட் ரைட் பாண்டியபுரத்துக்கு தேர்ட் ரைட். இதுவரை ஆடிய ஆட்டத்தில் பாண்டியபுரம் பத்து, கௌத்தரசநல்லூர் இருபத்தொன்னு.
சதீஷ்
பாண்டியபுரம் பத்து, கௌத்தரசநல்லூர் இருபத்தி ஒன்னு.
சதீஷ் சதீஷ் இங்கிட்டு பாரு. சாப்பாடு மேல இருக்கா, எல்லாத்தையும் போக சொல்லுமா? ஆ கேக்குறாங்க கேக்குறாங்க.
இன்னும் வரல வரல வந்தோன்னு சொல்றோம்.
முத்தரசநல்லூர் அகரப்பேட்டை அடுத்த வட்டத்திற்கு களம் காண வேண்டிய அணி முத்தரசநல்லூர் அகரப்பேட்டை.
டூ ஆர் டை பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு டூ ஆர் டை. பாடிக்கொண்டிருக்க விளையாட்டு வீரருக்கு டூ ஆர் டை.
ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம்.
அருண் பாண்டியபுரம் பதினொன்னு, கௌத்தர கௌத்தரசநல்லூர் இருபத்தி ரெண்டு.
லாஸ்ட் ஒரு நிமிடம். முத்தரசநல்லூர் அகரப்பேட்டை. பா முத்தரசநல்லூர் அகரப்பேட்டை களத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.